கொஞ்சம் பிஸிப்பா, உங்களுக்கே தெரியும் பேபிஸ்க்கு ஹாலிடேஸ் இருந்தால் பிஸி அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு போஸ்ட் போடுறேன். மே மாதமும் கொஞ்சம் போஸ்ட் இல்லாமல் தான் போகும், வீடியோஸ்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி. இன்ஷால்லா பாருங்கள். இந்த ரெண்டு லைன் இன்ஷால்லா முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபினிஷ் பண்ணி தரேன். மத்தாக்களுக்கான ரூல் தெரியும் இல்லையா? ஜபர் வந்து பின்னாடி அலிஃப் காலியாக வரணும், ஜேர் வந்து யா வரணும், பேஷ் வந்து வா வரணும். இந்த மூன்று தான் மத்தாக்கள். இந்த மூன்றையும் வந்து ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். குறிகள் மாறி வந்தால் மத்தாக்கள் கிடையாது. இது வந்து ஷார்ட்ஸ்லையும் அப்லோட் பண்ணிட்டேன், லாங் வீடியோஸ்லையும் அப்லோட் பண்ணிட்டேன். இன்ஷால்லா இன்னும் கூட வருது லாங் வீடியோஸில். காஃபியா ஜப கை, ஃபா ஜப ஃபா, கை ஃபா, கை ஃபா. இது வந்து காஃப். நம்ம என்ன சொன்னோம்? யா வந்து முன்னாடி இந்த மாதிரி சேராது. எப்படி சேரும் சேராதுன்னு கூட நம்ம சொல்லியிருக்கோம். இன்ஷால்லா போய் பாருங்கள். இது லுவாது கிடையாது, தாத். பா பாத்யா ஜப பை, ஃபா ஜே ஃபி, பை ஃபி, பை ஃபி. க க அந்த சவுண்ட் வரணும்னு சொன்னோமா? காஃப் வா ஜப கௌ, மீம் ஜப மா, கௌமா, கௌமா. வாக்கு முன்னாடி பேஷ் வரலை, அதனால் இதையும் வந்து நம்ம வந்து நீட்டக்கூடாது. கௌமா. ராயா ஜப ரை, ப ஜப ப, ரைப, ரைப. ஃபா வா ஜப ஃபௌ, க க இந்த சவுண்ட் வரணும். காஃப் ஜப க, ஃபௌ க, ஃபௌ க, க ஃபௌ க. தால் யா ஜே தி, நூன் ஜப ந, தீனா, தீனா. சில பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். தீன கிடையாது, தீனா. எழுத்துக்கு ஆரம்பத்தில் என்ன மரியாதை கொடுக்குறோமோ அதே மரியாதை முடியும் போது கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ராயா ஜே ரீ, ஹ ஜப ஹ, ரீ ஹ, ரீ ஹ. ஜேருக்கு முன்னாடி சாரி ஜேரு யா வந்திருக்கு இல்லையா, அதனால வந்து நம்ம வந்து நீட்டி வந்து இதை வந்து ஓதுறோம். ராவா பேஷ் ரூ, ஹ பேஷ் ஹு, ரூ ஹு. பேஷு வாவ் நீட்டி ஓதணும். ரூ ஹு. ஹ சொன்னது வெறும் காற்று. ஹு ரூ ஹு. ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டினா போதும். அதனால் ரூ அப்படின்னு நீட்டியே இருக்க தேவையில்ல. ரூ ஹு, ரூ ஹு. ஹாலி ஜப ஹா, லாம் ஜப ல, ஹால, ஹால. கைன் யா ஜப கை, ஜேர் இல்லை அதனால் நீட்டக்கூடாது. கை. பா ஜப பா, கைபா, கைபா. மத்தாக்களுக்கான ரூல்ஸ் படிங்க, இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஜேர் யா பேஷ் வாவ் ஜபர் அலிஃப், இதுதான் வந்து ரூல்.